ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரெண்டு கோயில் இருக்குது. ரெண்டு கோயிலுமே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வரதராஜ பெருமாள், அதாவது கோட்டை வரதராஜ பெருமாள்னு ஒன்று, இன்னொன்று பிரசன்ன பெருமாள்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு கோயிலினுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வரதராஜ பெருமாள் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா 2000 வருஷம் பழமையான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது எப்படின்னா பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்காங்க இந்த கோயிலை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அத்தி மரத்தால் செய்த ஒரு சிலை.
திருப்பாற்கடலூர் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி தேவஸ்தலம்.
மொத்தம் வந்து 12,000 சிலை செஞ்சுருக்காங்க. அதில் வந்து மொதல் சிலை இதுதான் சொல்கிறாங்க.
107வது திவ்ய சஸ்திரம்.
உள்ள சிலை பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் பார்க்குற மாதிரியே இருக்குது அந்த சிலை. ஒரு அதிசயமான ஒரு கோயில் தான். 108 திவ்ய சேஸ்திரத்தில் இது ஒரு தலமாக இருக்குது. அதுக்கு அடுத்தாப்போல் பார்த்தீங்கன்னாக்கா பிரசன்ன பெருமாள். இது வந்து ஆரம்பத்தில் சிவன் கோயிலாக தான் இருந்திருக்குது. மொத்தம் வந்து இந்த சுற்றுவட்டத்தில் 7 சிவன் கோயில் இருந்திருக்குது.
இல்லையா, அதை பார்த்துக்கலாம். திருப்பாற்கடல் வாலாஜா வட்டம் திருக்கோயில்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தர மகரிஷின்னு ஒருத்தர் இங்கே அவர் வந்து பார்த்திங்கனாக்கா வெங்கடேச பெருமாளை வந்து சேவிச்சிருந்தவர். அவர் வந்து சுந்தர மகரிஷின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் இங்கே வந்து இந்த கோயிலுங்களில் ஒவ்வொரு கோயிலாக பார்த்துன்னு வர்றாரு. அப்படி பார்த்துன்னு வர சமயத்தில் பார்த்தாக்கா மொத்தமே சிவதலமாகவே இருக்குது. அவர் கொஞ்சம் மன வருத்தம் அடைகிறார், எல்லாமே சிவதலமாக இருக்கே அப்படின்போது இந்த சிவன் கோயிலில் என்ன பண்ணுறாருன்னா பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. அதாவது சிவலிங்கத்து மேலேருந்து காட்சி கொடுக்குறாரு அவருக்கு.
இதுதான் நுழைவாசல். உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க.
அதனால் வந்து இந்த இடத்துல வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இவருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சொர்க்க வாசல் திறக்கிறது பார்த்திங்கனாக்கா உற்சவமூர்த்திக்கு தான் சொர்க்க வாசல். இங்கே மூலவருக்கே சொர்க்க வாசல் திறக்கிறாங்களாம். அதை பற்றி இங்கே அர்ச்சகரே சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவில் நான் பதிவு செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரம் கிடைக்கிறப்போ வந்து பாருங்கள். மொத்தம் வந்து இந்த கோயிலினுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து எவ்வளோ இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திருப்பாற்கடல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இந்த ஊரில் மொத்தம் 7 சிவன் கோவில் இருக்குது. இதுவும் சிவன் கோவிலாக தான் இருந்தது. சிவனோட பேர் வந்து குருசேஸ்வரன். இந்த ஊருக்கு புண்டரீக மகரிஷின்னு ஒரு ரிஷி வராரு. இந்த ரிஷி வந்து நித்தியமும் மேலே இருக்க பெருமாளை போய் சேவிக்கிற பலன் பெற்றவர் அவர்.
அவர் வந்து இந்த ஊருக்கு வராரு. வரும்போது இந்த ஒவ்வொரு சிவனாக சேவிச்சுட்டு வராரு. மொத்தம் 6 ஸ்தலத்தை சேவிச்சுட்டு வராரு. கடைசியாக இங்கே 7வதாக இங்கே வராரு. இங்கேயும் சிவன் கோவிலாக இருக்கே அப்படின்னு சொல்லி மன உறுத்தலுடன் கிளம்புறாரு. அப்போ கிளம்பும்போது சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே, லோகத்தில் எல்லாரும் ஒன்று தான் சொல்லிட்டு அவருக்கு காட்சி அளிக்கிறார். அவர் வந்து அன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காட்சி கொடுத்ததால் இங்கே மூலவருக்கே சொர்க்கவாசல். எல்லா சன்னதியிலும் தனியாக உற்சவருக்கு தான் சொர்க்கவாசல் திறப்பாங்க. இங்கே மூலவருக்கே சொர்க்கவாசல். பிரசன்ன வெங்கடேசன்றதால பெருமாளுக்கு அபயஸ்தம். திருப்பதியில் கீழ் நோக்கி இருக்கும், இங்கே பெருமாளுக்கு அபயஸ்தம்.
இதுதான் அந்த கோயிலோட சிறப்பு.
விசேஷம் சொல்லிட்டுமா?
ஆ, விசேஷம் சொல்லுங்கள்.
இங்கே வைகுண்ட ஏகாதசி விசேஷம், நவராத்திரியில் விசேஷமாக இருக்கும். பிரார்த்தனா ஸ்தலம் தாயாருக்கு கல்யாண பிரார்த்தனைக்கு 108 விரலை மஞ்சள் சாத்துவாங்க. பிரதோஷம், சனி பிரதோஷ காலங்களில் வில்வம் துளசியில் வச்சு அர்ச்சனை பண்ணி சேவிக்கிறது விசேஷம். புரட்டாசி 5 சனிக்கிழமையும் ஊஞ்சல் சேவை உண்டு. நவராத்திரி ஃபுல்லாக ஊஞ்சல் சேவை உண்டு. தாயாருக்கு 108 விரலை மஞ்சள் சாத்தி கல்யாண பிரார்த்தனைக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ரொம்ப நன்றி சாமி. இது எங்கே இருக்குது அந்த கோயில் அப்படின்னாக்கா, காவேரிப்பாக்கம் சோளிங்கர் ரோடு, கோட்டை வரதராஜ பெருமாள், நெமிலி வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். 2000 வருஷம் பழமையான கோயில். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த கோயிலை வந்து பாருங்கள். ரொம்ப ஒரு அதிசயமிக்க கோயிலாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.